ஒருத்தங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களோட ஆத்மா அவங்களுக்கு பிடிச்ச பொருளை விட்டு போகாதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பெகி வாட்சன்கிறவங்க அவங்களோட குழந்தைங்களோட ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்க குழந்தைங்களுக்கு ஏதோ அமானுஷ்யமாக சத்தம் கேட்குற மாதிரியும் யாரோ அவங்கள கூப்பிடுற மாதிரியும் கேட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. குழந்தைங்க ஏதோ பிரம்மையாக இருக்குன்னு சொல்லி நினச்சிட்டு அவங்க அம்மாவும் பெருசாக கண்டுக்காமல் விட்டுறாங்க. ஆனால் ஒரு நாள் அவங்களோட பதினோரு வயசு குழந்த ஒரு எண்பது வயசு ஆள் மாதிரி அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நான் இந்த இடத்துல தான் வாழ்ந்தேன், நான் இந்த இடத்துல இறந்து போயிட்டேன், நீங்கள் எல்லோரும் இங்கேருந்து போங்க, நான் இங்கேயே இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை மறுபடியும் மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்கு. இது சம்மந்தமாக அவங்க அம்மா ரொம்ப ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தெரிய வருது. அந்த வீட்டில் இதுக்கு முன்னாடி ஒரு எண்பது வயசு ஆள் ஒரு சோஃபாவில் உட்காந்து இறந்துருக்காங்கன்னும் அந்த ஆளோட பேர் பில் அப்படின்னும் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த சோஃபா தான் இப்போ எங்கள் வீட்டுக்கு நடுவில் இருக்குது.